ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடங்கு வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கிறேன். நேற்று மதியமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் சடங்கு வீட்டுக்கு. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அந்த அண்ணே, அப்புறம் வந்து எங்களுக்கு ரிலேஷனும் கூட. அவங்களோட பொண்ணுக்கு தான் வந்து நேற்று சடங்கு. இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. வண்டியில் போகிறத விட நம்ம நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்தே வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா அப்போ தான் கட்சியிலேருந்து யாரோ வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மாவட்ட செயலாளராக எந்த கட்சின்னு தெரில, வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களையும் வீடியோ எடுத்துட்டேன். நாங்கள் பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு வரும்போதே கரெக்டாக 1 ஓ கிளாக்லாம் ஆயிடுச்சு. 1 ஓ கிளாக் தாண்டி இருக்கோம். அந்த டைம் தான் வந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு போயிட்டாங்க. ஆள் வந்து கம்மியாக தான் இருந்தாங்க மண்டபத்துக்குள்ளே. சாப்பிடக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே மேலே வந்தோம். வந்தோடனே பார்த்திங்கன்னா மேலே போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த வீடியோ வந்து என் பையன் தான் எடுத்துகிட்டு இருந்தான். அந்த பொண்ணை வந்து கரெக்டாக காட்டலை, அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆனோடனே 3 ஃபங்க்ஷன் வந்து வீட்டு பக்கத்துலேயே தான் வச்சுருந்தாங்க. 3னா பெரிய மனுஷியான 3ஆவது நாள் வந்து ஃபங்க்ஷன் பெருசாக எடுப்பாங்க. ரேடியோ செட்டு அந்த மாதிரிலாம் வச்சு அந்த இதுக்கு வந்து பிரியாணி, மட்டன், சிக்கன் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து 41 கழிஞ்சதுக்கப்புறம் மண்டபத்தில் வச்சு சடங்கு வந்து எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாயசம் பப்படத்தோட ஐஸ்கிரீம், பாப்கார்ன் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் குடிச்சிட்டு தான் அப்புறம் சாப்பிடறதுக்கே போனோம். பிள்ளைங்களுக்கு நல்ல சளியாக இருந்துச்சு. ஆனால் ஐஸ்கிரீமை கண்டா யாராவது விடுவாங்களா? பிள்ளைங்கள்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு, பிள்ளைங்க இங்கே வந்தாலே பார்த்திங்கன்னா இந்த மண்டபத்தில் விளையாடுறதுக்கெல்லாம் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது இந்த சீஷா, அந்த சறுக்கி விளையாடக்கூடியது, அப்புறம் வந்து ஊஞ்சல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. பிள்ளைங்க அங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் வந்து வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம் பிள்ளைங்களை கூப்பிட்டு. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி வந்து ஷார்ட்ஸ் போடுறதை விடைக்கும் லாங் வீடியோஸே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி எடுக்கிறது எல்லாமே லாங் வீடியோஸை தான் போட்டுட்ருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோக்கு ஃபோஸ் கொடுக்க சொன்னால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்ருக்காங்க. பையன் ஒரு சைடு ஐஸ்கிரீம் குடிச்சிட்ருக்கான். இவங்களெல்லாம் வீடியோஸ்க்கு நிற்க வச்சு வீடியோஸ் எடுக்கிறதே எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. பையன்கிட்ட வீடியோஸ் எடுக்க சொல்லி கேட்டால் அவன் வந்து எப்படின்னா அதுக்கு தனியாக அமௌண்ட் அவனுக்கு பே பண்ண வேண்டிய இருக்குது, ஏதாவது வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரி. அவனை எடுக்க சொன்னால் க்ளோஸ்அப்பில் போய் கட் அவுட்டை அழகாக எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் ரொம்ப க்ளோஸ்அப்பில் போய் எடுத்துட்டான்.
ரொம்ப கிட்டே எடுத்துட்டான். அதாவது ஃபேஸ் எல்லாம் தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தான். அப்படியே பக்கத்தில் சொந்தக்காரங்கெல்லாம் இன்னும் வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன். அவங்ககிட்ட அப்படியே போய் பேசிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து டே இந்த மாதிரி தான் போச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.